விகே டீம்லாம் உடச்சாச்சு தனித்தனியாக தான். இந்த மினி ஈட்டிங் சேலஞ்சினாலே ரெண்டு பேரையும் தனித்தனியாக கொண்டு வந்தாச்சு. Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு மினி ஈட்டிங் சேலஞ்சுங்க. அதாவது மிளகு பொங்கல் மெது vada, அதை தான் இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சு சாப்பிட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஷார்ட்ஸ் மாரி தான் இந்த வீடியோ. ரொம்ப ஒரு 3 நிமிஷம் வீடியோ தான் இது. இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னைக்கு போட்டியில் யார் யார் கலந்துக்கிறோன்னா நான், விகே டீமு, மாப்பிள்ளை, நம்ம எடிட்ரு, மொத்தம் 5 பேர் கலந்துக்கிறாங்க. விகே டீம்லாம் உடச்சாச்சு தனித்தனியாக தான். இந்த மினி ஈட்டிங் சேலஞ்சினாலே ரெண்டு பேரையும் தனித்தனியாக கொண்டு வந்தாச்சு. சுவாரஸ்யமாக இருக்கப்படும் சின்ன வீடியோ தான், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வழக்கம் போல் இந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு 500 ரூபா பரிசு எடுத்துக்க வேண்டியதான். ஓப்பன்லேயே வச்சாச்சு பாருங்க. ஏன்னா பரிசை பார்த்துக்கிட்டே சாப்பிடல, இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிடலாம்ல, அதுக்காக தான் வெறியோடு சாப்பிட்லாங்கிறதுக்காக தான். இன்னைக்கு என்ன வெட்டுக்கிளி, உனக்கு நேரம் அதுவும் பரிசு இருக்கு.
சொல்லுண்ணா. அம்மா
பரிசு இருந்து எதுக்குன்னா ஆகுது, உடம்பு இல்லை என்ன அப்படிங்கிறியா?
ரெண்டு பேரும் பிரிச்சுட்டியே வேற.
நீ அவன் மேலேயே குதிரை சவாரி எவ்வளோ நாளைக்கு ஓட்டுறது வா. அதனால தான் ஒன்று பிரிச்சாச்சு.
ஆ
இதில் நீ எவ்வளோ தான் சாப்பிடணும்னு தெரிஞ்சுக்கலாம் வியூவர்ஸு.
அம்மா
உன் மேலே தான் காண்டம் கட்டிக்கிட்டு நீ தனியாக சாப்பிட வைங்க, விகே டீம் ரெண்டு பேரும் தனியாக பிரிக்கன்னு சொல்லி எவ்வளோ ஒருத்தன் வேண்டாதான் உனக்கு இருக்கான் ஆளு.
பார்த்தேன் பார்த்தேன், நிறையா தடவை சொல்லியிருக்காப்ல.
நிறையா தடவை தெரியும், எவ்வளோ பக்கத்து வீட்டுக்காரனாக தான் இருப்பான் பார்த்துக்க.
ஆமாம்.
சரி ரைட்டு இருக்கட்டும். சாப்பிட்றலாமா
ஆ சாப்பிடலாண்ணா.
கிச்சா?
ஆ சாப்பிடலாம்.
என்ன
நான் பரிசு பாட்டு தான் சாப்பிடுவேன்.
பரிசை பார்த்துட்டே சாப்பிடியா?
ஆ.
ஆ ஆ ஆ நான் பொறுமையாக
பொறுமையாக சாப்பிட்றா, விக்கிக்கும். பொறுமையாக சாப்பிடணும் பார்த்துக்க.
அவனை நினச்சி தான் பயமாக இருக்குது.
சாப்பிடுவேன்.
என்ன மாப்பிள்ள என்ன
ஆமாம், அதான் பொங்கல்லாம் வெளுத்துடலாம் மாமா. ஆ சாப்பிட்றலாம்.
சாப்பிட்றலாம். ரைட்டு. என்ன எடிட்ரா
ம்.
கொஞ்சமாக இருக்குது, சாப்பிட்றலாம் சாப்பிட்லாம்.
சாப்பிட்றலாம்.
ஆ
சரி ரைட்டு ரைட்டு. இங்கே வர்றது என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதா சாப்பிட்றலாம்.
ஆமாம்
சரி ரைட்டு வாங்க. யார் சாப்பிட்றாங்கிறத பொறுத்திருந்து பாருங்க. என்ன மாப்பிள்ள போட்டி ஆரம்பிச்சிடலாமா?
ஆமாம். ஆ ஸ்டார்ட் பண்ணலாம்.
ரெடியாப்பா?
ரெடி.
ஆ ஆ.
ஸ்டார்ட். ரெடி.
ரெடி. 1 2 3.
ம்.
விஷயம் மிளகா
ஆமாம், இருக்கு.
ம்
ம்
ம் ம்
ம்
மிச்சாண்டா அப்படியே இருக்கு.
ம் ம்.
ம் ம்
ம்.
என்ன என்னடா ஒன்றும் இல்லையா? வேற கிச்சா என்ன ஆச்சு? வெட்டுக்கிளி அடிச்சு ஜெயிச்சிருவான் போல இருக்குப்ப. கிச்சான் வரலாற்று, இந்திய வரலாற்றில் முதல் முறையாக யூடியூப் சேனல் வரலாற்றில் இன்னைக்கு வெட்டுக்கிளி ஜெயிச்சானா பெரிய விஷயம் தாங்க.
ஆமாம், நீங்கள் இன்றைக்கி ரொம்ப ஓவர் ஸ்பீடாகும் pongal.
இது
ம்
pongal சின்னது மாப்பிள்ள, வாய்ப்பு இதாக இருக்கா பத்தம் மாப்பிள்ள.
ம் ம் ரொம்ப ஸ்பீடு இன்றைக்கி நீங்கள்.
ரொம்ப ஸ்பீடாக போகுது, நல்லா இருக்கும் pongal.
ம்
ம்
நல்லா வேறு முந்திரி எல்லாம் கலந்துச்சு, வாசனை நல்லா இருக்குது pongal.
ம் மிளகு pongal ரொம்ப நான் விரும்பி சாப்பிடுவேன் மாப்பிள்ள.
ஆ ம்.
எலும்புலாம் இருந்தால் பொறுமையாக சாப்பிடலாம். எலும்புலாம் இருந்தால் பொறுமையாக சாப்பிடலாம்.
வெட்டுக்கிளி அடியே, உங்கள் ரெண்டு பேருக்கும் இப்போ போட்டி. இப்போ பனிஷ்மெண்ட் யாருக்குங்க பார்ப்போம்.
இன்னொரு கப்பு கூட வாங்கியிருக்கலாம் இருக்கலாமா? pongal அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஆ
pongal கம்மியாக தான் சாப்பிடலாம். நான் 2-3 pongal அடி தான், 3-4 pongal சாப்பிடலாம்.
இது மாதிரி சாப்பிட்டா
ம் என்ன உண்மையாக நான் சொல்கிற ரைட்டு தானே?
கரெக்டு தான் ஆமாம்மா, கண்டிப்பாக சாப்பிடலாம்.
4 pongal சாப்பிடலாம் ஒரு ஆள். ம் ஆனால் இதுமாரி சாப்பிட்டோம்னா நிலாப்படி இடிக்கணும் வீட்டில்.
ம் ம்.
அவங்க எப்பயுமே 3 அடி தான் வைப்பாங்க, அப்புறம் 4 அடியாக வைக்கிற மாதிரி போயிடும். ம் என்ன விட்டுக்கலையே, கொஞ்சம் உங்கள் ரெண்டு பேர் தான்.
இதெல்லாம் முடியாதுண்ணா, இதெல்லாம் முடியாது.
கொஞ்சம் தான் முடிச்சிட. கிச்சான ஒன்று வரலாற்றில் இடம் முடிச்சிட. இதெல்லாம் வரலாற்றில் வந்து இடம் முடிச்சிடுறது பார்க்குறியா? நம்மகிட்ட ஜெயிக்கிறது கிச்சான்ட்டு நீ ஜெயிச்சிட்டேங்கிறது தான் பெரிய விஷயம்.
இல்லை, ரொம்ப பொறுமையாக சாப்பிட்றான் இன்னைக்கு.
என்னன்னு தெரியல கிச்சா, என்ன ஆச்சு?
ஏய், உள்ள முழுங்காம
காலையில் அங்கே ஒரு pongal தின்னுட்டியா?
சந்தேகமாக இருக்க.
இல்லை ஏதாச்சும் அப்புறம் ஒரு கதை விடுவான் பாருங்க. இப்போ சாப்பிட்ருக்க போகிறான், ஏதோ எடுத்தாங்க vada வச்சுருந்தேன்.
என்ன சாப்பிட்றா? ஏன் சாப்பிடாம உட்காந்துருக்க?
ஒரு வாட்டி என்ன செஞ்சிட்டாங்க, புரோட்டீன் பவுடர் 1 கிலோ வாங்கி வச்சிருந்ததை எடுத்து சாப்பிட்டான். நீங்கள் ஆரம்பத்திலே பார்த்துருக்கலாம், ஆள் நல்லா பொல் பொல்னு இருந்தான்.
ஆ ஆ.
புரோட்டீன் பவுடரு வச்சிருந்த எடுத்து இவன் அள்ளி அள்ளி பாதி பாதி அள்ளி சாப்பிட்டான். 1 கிலோ ஒரு 5 நாள்லேயே தின்ட்டாங்க.
மா நம்ம ஃப்ரிட்ஜில் ஜூஸ் போடுறது வாங்கி வந்து வச்சுருந்தீங்கல்ல, இந்த நன்னாரி
அந்த மாதிரி ஏதோ என்ன சர்பத்து இது.
எசன்ஸ் எசன்ஸ் நல்லா எசன்ஸ் எசன்ஸ்
சர்பத்து, என்னடா டெய்லி குறைஞ்சிக்கிட்டே இருக்கேன்னு பார்க்குறேன். போய் அதை முட்டை எடுத்துருவாடா அதை எடுத்துருவாடான்னு பார்த்தாக்கா முட்டை எடுக்கிற கேப்பில் கழட்டிய டக்கு டக்கு டக்குன்னு குடிச்சு வச்சோம். என்னடா ஜூஸும் போட.
அப்போ இன்னைக்கு கண்டிப்பாக ஏதோ ஒன்று சாப்பிட்ருக்காங்க. இல்லாட்டி அவங்க உழவு நல்லா சாப்பிட்றாளாச்சா.
நான் பாருங்க பாட்டில் தூக்கிடுச்சு.
இல்லைடா
என்னடா சாப்பிட்டா?
நான் ஒன்றும் சாப்பிடல.
அப்புறம் என்ன எப்படி இவ்வளோ வைக்க முடியும்? எவ்வளோ சாப்பிட்ற அலுப்பு போய் இம்பார்ட் என்ன
அப்புறம்ண்ணா
என்ன சாப்பிட முடியலையா? சாப்பிட முடியலையா? நீ சாப்பிடணும், சாப்பிட முடியலையா?
என்னடா என்னடா
உன்னாலும் முடியலடா.
என்ன அப்படி ஆச்சரியமா இருக்கு.
என்னடா அது? Right, okay.
ம்,
வியூவர்ஸ், நீங்கள் ரொம்ப பார்த்துருப்பீங்க யார் ஜெயிச்சுன்னு தெரியும். ஃபஸ்ட்டு நான், ரெண்டாவது நம்ம மாப்பிள்ளை, மூணாவது நம்ம எடிட்ரு. 4 5 அவங்க வச்சுக்கலாம். 3 4 5 ரெண்டு பேருமே தான், ரெண்டு பேருமே பனிஷ்மெண்ட் ரவுண்டு தான். ரொம்ப இன்றைக்கி ஆச்சரியப்படுற விஷயம் வந்து நம்ம வெட்டுக்கிளி சாப்பிட்டதும் கிச்சா சாப்பிடாம கொஞ்சம் மிச்சம் வச்சிருந்தாங்க. ஆச்சரியமான விஷயமா அந்த வீடியோவில் பார்க்குறது. ஓகே, நன்றி. பனிஷ்மெண்ட்டுக்கு போக வேண்டியதான். அந்த பரிசு மாப்பிள நீ சிரமப்படுற இடத்துல கொடுக்க வேண்டியதில்லை, நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
மாமா? ம் சரி மாமா.
கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு கொடுக்கையில்.
ஆமாம்
எப்பயுமே கொடுக்கையில் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குமா,
ஆமாம்
அதான் எடுத்து விட்டாச்சு.
அதனால தான் நானே எடுத்துக்கிட்டேன்.
ம்,
ஓகே.
ஓகே, எங்கள் 3 பேரும் ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. நம்ம இவங்க ஏன் சாப்பிடலை, இந்த பொங்கலே சாப்பிட முடியலைன்னா ஏன் அப்படிங்கிறத கேட்கணும். சாப்பிட்ற ஆளுங்க அவ்வளோத்துக்கும் கிச்சா உள்பட இவ்வளவு மிச்சம் வச்சுருக்காங்க கையில். அதை என்ன காரணங்கிறத தெரிஞ்சுக்குவோம். வெட்டுக்கிளி, ஏன் நீ வழக்கத்துக்கு மாற சாப்பிட்ட?
இல்லைண்ணா,
இதான் ஒரு pongal தானே, ஓரளவு அள்ளி அள்ளி சாப்பிட்ருக்கலாமே, ஏன் மிச்சம் வச்சுட்ட?
இவ்வளோ சாப்பிட்டே பெரிய விஷயம்ண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கடவுள் இருக்கார்ல, ஆளையும் சிறுசா படைச்சியே வயிற்றையும் சிறுசா படைச்சிட்டாரு. இவ்வளோ சாப்பிட முடிஞ்சுது. சட்டியில் இருக்கிறதானே கரண்ட்லேயும் வரும். நானும் வச்சுக்கிட்டு வஞ்சனம் பண்ணுறேன்.
ஆ.
இவ்வளோ சாப்பிட்டே பெரிய விஷயம்.
அதனால குடலை சின்னதாக படிச்சுட்டாரு அப்படிங்கிற சட்டியில் குடல் பெருசாக இருந்தால் தானே சாப்பாடு உள்ளார போகணும்னு சொல்ல வரேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
Right right. ஆனால் இதெல்லாம் எங்கே போய் கற்றுட்டு வர்றதுதான் தெரியல. சரி ரைட். கிச்சா,
எனக்கு pongal பிடிக்கல, சோறாண்டா நான் சாப்பிட்ருவேன்.
இல்லை pongal வந்து எதுலேருந்து தயாரிக்கிறது pongal சொல்லு?
ஆ
pongal எதுலேருந்து தயாரிக்கிறது?
மிளகு லேண்டு.
மிளகுல இருந்து தான் pongal தயாரிக்கிறாங்களா? நீ வந்து 1 2 தான் இருந்தால் எல்லாத்தையும் நீ வீக்கில் ஒன்று கொஸ்டின் நிறையா கேட்டால் உன் வீட்டில் இதெல்லாம் தெரிஞ்சு போயிருட்டான். அதனால கேட்கக்கூடாது. அரிசியில இருந்தால் pongal வருது, குருணை அரிசி.
சோறு தான் பொங்கலாக மாறுது.
சோறு தான் pongal. சோறை நல்லா கொலைய விட்டோம்னா பொங்கல்ரா. ரைட்டா? சரி ரைட்டு. எப்படியோ அவனுக்கு சோறுன்னு பார்த்தாதான் அவனுக்கு மனசளவில்.
சொல்லலை, உண்மையில அவன் சாப்பிட்டுருவான் ஆமா அவன். அந்த வேற வேறையா இருந்தால் தான் சோறுன்னு தெரியுமே. ஆ ஆ
அதாவது ஒரு கதை ஒன்று படித்த மாப்பிள்ள, நான் இதுங்க, 2 மரண தண்டனை கைதி, 2 மரண தண்டனை கைதி வந்து அதை தூக்கு தண்டனை கொடுக்க போகிறாங்க, அவங்களுக்கு தூக்கில் போட போகிறாங்க.
ஆ ம் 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 ம்
அவனை வச்சு ஏதாச்சும் நம்ம தெரிஞ்சுக்கலாமே அப்படின்ட்டு ஒரு ஆராய்ச்சி பண்ணலாமே, எப்படியா இருந்தாலும் கொஞ்ச நாள்ல சாவ போகிறான், அவனை வச்சு ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆராய்ச்சி பண்ணுங்கிறாங்க.
ம் சாவ போகிறான். ம் ம்
என்ன ஆராய்ச்சி? சாவ போகிறவனை போய் என்ன ஆராய்ச்சி பண்ண போகிறது? அது என்ன செய்கிறாங்க, அவனோட பிளட்டை நம்ம சிரஞ்சியில் போட்டு பிளட்டை ஏற்றுவோம்ல, நம்மளுக்கு உடம்பு முடியல, அதுமாரி அந்த பிளட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே விடுறது. அவன் எந்த பிளட்டு எத்தனை லிட்டரு குறையில அவன் இறக்குறான் அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு ஆராய்ச்சியாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாளைக்கு எங்கேயாச்சும் ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு 2 லிட்டர் பிளட்டு லீக் ஆகிட்டுனா அந்த மனுஷன் உயிரோட இருப்பானா என்னங்கிறத இவங்க அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது அந்த ஆராய்ச்சியை பண்ணுறாங்க.
ம். தெரிஞ்சுக்கலாம். ஆ.
இவன்ட்டு சிரஞ்சியில் போட்டு பிளட்டு அப்படியே ஊற்ற விட்றாங்க.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிளட்டு கீழே ஊற்றுது. ஊற்றுறதுல அப்படின்னா டொப்பு டொப்புன்னு சவுண்டு கேட்குது. கீழே ஒரு பேஷன் வச்சுட்டாங்க, நல்லா ஊற்றிக்கிட்டே இருக்குது.
ம்.
கண்ணை கட்டி விட்டாங்க.
ம்.
இவனுக்கு வந்து நம்ம பிளட்டு வடிஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு கொஞ்சம் ரொம்ப அப்படியே மனசளவில் நொந்துக்கிட்டே இருக்கான்.
ம். ம்.
கடைசி நேரத்தில் உயிர் தரு எப்போ பிரியுதுங்கிறத பார்ப்போன்னு டாக்டர்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல் இன்னொரு அக்யூஸ்ட் இருக்கான்ல, அவனுக்கும் கண்ணை கட்டிட்டு பிளட்டில் ஊசியை போட்டுவிட்டு அந்த பிளட்டை ஒழுவுற மாதிரி இல்லாமல் பிளட்டை லாக் பண்ணிடுறாங்க.
ஆமாம். ம். ம்.
லாக் பண்ணிவிட்டு ஒரு தண்ணி பாட்டிலில் தண்ணியை கட்டி தொங்க விட்டு சொட்டு
ம். அந்த சவுண்டுக்கு.
சவுண்டு மட்டும் செட்டப்பு.
சவுண்டு சொட்டு சொட்டா அப்படியே தண்ணி ஊற்றுது.
ஆ.
அவங்களுக்கு ஒரு பேஷனில் 2 பேரும் ஒரே நேரத்தில் ஆன் பண்ணி விட்டாங்க.
ஆ. சரி.
இவன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட ஒரு 4.5 லிட்ரு 4 லிட்டருக்கு அந்த எவ்வளோ ரத்தம் இருக்கோ நம்ம உடம்புல உள்ள ரத்தத்தில் 3 பங்கு வந்தோடனே அவன் இறக்குறான்.
ம்.
கரெக்டாக இறந்து போன அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு ஊற்றிட்டு இருக்கா.
ம். ம்.
அதே செகண்டில் இவனும் இறக்குறான்.
ஆ.
இந்த அக்யூஸ்ட் வந்து ரத்தம் உண்மையிலேயே வந்து சாவுறான்.
போனவன் சாவுறான். ஆ. ஆ.
இவன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் ரத்தம் வலிஞ்சிட்டே இருக்கு, இந்த தண்ணி பாட்டிலாம் கழுவி டொப்பு டொப்புன்னு விட்டுருக்காங்க இல்லையா, அதனால இவனும் அதே நேரத்தில் செத்து போகிறான் மாப்பிள்ள.
அந்த ஆமாம். ம்.
நம்மளும் ரத்தம் வெளில போகுதுன்ட்டு
அப்போ நம்மளுக்கு ரத்தம் வெளில போகணும் இந்த மனசளவில்.
ம். மனசளவு.
அப்போ மனசளவில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும்.
அதான் நடக்கும். ம்.
அவன் ஃபிக்ஸ் பண்ணிட்டான் மனசளவில் நம்ம pongal சாப்பிட முடியாது,
அவன் ஃபிக்ஸ் பண்ணிட்டான். ஆமாம். ஆ.
சோறுனா தான் சாப்பிடலாம் அப்படின்னு அவன் ஃபிக்ஸ் பண்ணிட்டான்.
ஃபிக்ஸ் பண்ணிட்டான். அதனால் தோல்வி.
அதனால அவன் இன்னைக்கு தோல்வி அடைஞ்சிட்டான். கதை கொஞ்சம் லென்த்தாக தான் போயிட்டு இருக்கு, இருந்தாலும் சரி அதான் கேட்டு அவனுக்கு இந்த மாதிரி வர்ற நேரத்தில் கேட்டுக்க.
சாப்பிட்டு முடிச்சு 3 நிமிஷம் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
நன்றி.
அதான் 5 நிமிஷம் ஓடிட்டு இருக்கேன்.
கதையே 3 நிமிஷம் வந்துட்டு.
இல்லை, 3 நிமிஷம் சாப்பாடு 3 நிமிஷம் முடிச்சாச்சு. கதை 5 நிமிஷம் ஓடிட்டு
ம்.
ரைட்டு. சாப்பாடு சாப்பிட்றது 5 நிமிஷம் தான், ஆனால் அது வேவறது எவ்வளோ நாள் எடுத்துக்குது.
ஆமாம்.
அது போல தான் கதையும்.
சரி, ஓகே.
ரைட்டு, நன்றி.
ஏன் இது பனிஷ்மெண்ட்டு?
பனிஷ்மெண்ட் சொல்லியிருக்கேன் முன்னாடியே சொல்லியாச்சு,
அதான் பனிஷ்மெண்ட் போ.
ம்
போய் எடுத்துருவாங்கண்ணே.
பனிஷ்மெண்ட்டுக்கு போமான்னு கேட்கணும்ல.
ம்
பனிஷ்மெண்ட்டை நீங்களே முடிவு பண்ண, என்ன பனிஷ்மெண்ட் எடுக்க போறியா சொல்லு.
நான் ஒன்று யோசிச்சு வச்சிருக்கேன். இந்த ஒத்த காலை இப்படி தூக்கி வச்சுக்கிட்டேன், இப்படி வச்சு உனக்கு ஐயோ இப்படியே இந்த ஒரு 10 மீட்ரு கால் இப்படி எடுத்துட்டோம்னா ஃபஸ்ட் டைம் போகணும்.
சரி. ஆ ஆ சரி, ரைட்டு, போங்க பார்ப்போம்.
எடுக்காமல் போனால் ஓகே.
ஆ அவ்வளோதானே?
சரிடா, செய்ய அது மாதிரி செய்ய.
ஆ ஐயா, ஆ ரெடி ரெடி ஜூட்.
ஆ
ஆ
போ போ போ. ஏய், மறுபடியும் ஓட வரேங்க அவனை. காலை இங்கே வாடா.
ஏய் ஏய் கிச்சா, வா வா வா, நீ வா.
இங்கே வா, இங்கே வா. போ போ போ. தூக்கிட்டு கை மேலே தூக்கு.
கையை மேலே தூக்குடா.
போ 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 போ.
ஐயா வெட்டுக்கிளி தள்ளி விட்டான், தள்ளி விட்டான். ரெண்டு பேருமே விழுந்துட்டீங்க. திருப்பி வாங்க.
ஆ
அவன் வெட்டுக்கிளி இடிச்சு தள்ளி விட்டாங்க.
நல்லா நீ இந்த ஓரமா போடலண்ணா, அவரை போய் தொல்லை பண்ணாம.
ஓ,
கையை மேல தூக்குடா.
கையை மேலே தூக்குடா, நேரா தூக்கு, நேரா தூக்கு.
இங்கிட்டு இங்கிட்டு இங்கே அங்கே போறான் பாருங்க அவரை போய்.
அங்கிட்ட போல, இங்கிட்ட போல.
இல்லை இங்கேயாட்டம் வர, நீ அங்கே போடா. இல்லை.
போ போ.